வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். அனைவருக்கும் நவராத்திரி விழா நல்வாழ்த்துக்கள். நவராத்திரி விழாவின் 7ஆம் நாளுக்கு உரிய இன்றைய வினா, பஞ்சகிருத்தியம் என்றால் என்ன? பரம்பொருளாக இருக்கின்ற சிவம் செய்கின்ற 5 தொழில்களை வடமொழி பஞ்சகிருத்தியங்கள் என்று கூறுகின்றது. படைத்தல், காத்தல், மறைத்தல், ஒடுக்குதல், அருளல் என்பனதான் 5 தொழில்கள் என்று கூறுகின்றோம். பிரம்மா, திருமால், சிவன் என்ற ருத்திரன் தான் படைத்தல், காத்தல், அழித்தல் தொழிலை செய்கின்றார்கள் என்று புரிந்து வைத்து இருக்கின்றோம். நம்மை பொறுத்தவரையில் 3 ஆண் கடவுள்கள் இருப்பதாகவும் இவர்கள்தான் முத்தொழில்களை செய்வதாகவும் கருதுகின்றோம். இது சரியான செய்தி, ஆனால் உண்மையான செய்தி அல்ல. நம்முடைய தவறான புரிதல் காரணமாக அழித்தல் தொழிலை செய்யும் சிவன் அல்லது ருத்திரனை கண்டு அச்சமும், பிறவி சுழற்சியில் சிக்க வைக்கும் படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மாவை கண்டு வெறுப்பும் கொண்டு காத்தல் தொழிலை செய்யும் திருமாலே நமக்கு உகந்தவர் என்று கருதி திருமாலை வழிபடுவதே சரி என்று முடிவு செய்து விட்டோம். இதுவரை கூறப்பட்ட கருத்துக்கள் பல காலமாக மக்களின் மனத்தில் வெகு ஆழமாக வேரூன்றி கிடக்கின்றது. பிரம்மா, திருமால், ருத்திரன் போன்றவர்களுக்கும் மேலாக உள்ள அதிசூக்ஷ்ம பரம்பொருளுக்கு தமிழ் தந்த பெயர் கடவுள். வடமொழி இதை பரபிரம்மம் என்று கூறுகின்றது. கடவுள் என்ற பெயர் எந்த உருவமும் எந்த பெயரும் இல்லாத பேராற்றல், பேரறிவு, பெருங்கருணை பொருளுக்கு கொடுக்கப்பட்ட பொது பெயர். சைவ சமயத்தில் பற்று கொண்டவர்கள் இதை சிவம் என்று அழைத்தார்கள். பிரம்மா, திருமால், ருத்திரன் போன்றோர்கள் சிவத்தின் ஆணைக்கு உட்பட்டு செயல்படும் அதிகார மூர்த்திகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். உற்பவம், புனர் உற்பவம் என்று இரு சொற்கள் உள்ளன. உற்பவம் என்றால் முதல் தோற்றம் என்று பொருள். புனர் உற்பவம் என்றால் ஒட்டுமொத்த ஒடுக்கத்திற்கு பிறகு மறுமுறை அல்லது மீண்டும் தோற்றுவித்தலை குறிக்கும். இந்த முதல் உற்பவம் மற்றும் புனர் உற்பவத்தை நிகழ்த்துவது சிவம். முதல் உற்பவம் மற்றும் புனர் உற்பவத்துக்கு இடையே தற்காலிகமாக தோற்றுவித்து, தற்காலிகமாக நிலை பெறச் செய்து, தற்காலிகமான அழித்தலை செய்பவர்கள்தான் முறையே பிரம்மா, திருமால், ருத்திரன் போன்றோர்கள். எனவே இவர்களால் ஏகதேச படைப்பு, ஏகதேச காப்பு, ஏகதேச அழிப்பு என்ற மூன்றை மட்டுமே செய்ய இயலும்.
இதன் சுருக்கமான பொருள் என்னவென்றால், பிரம்மா, திருமால், ருத்திரன் போன்றோர் அதிகார மூர்த்திகள் அல்லது அதிகார தெய்வங்கள் என்பதுதான். மூலப் பரம்பொருளாக இருக்கின்ற பரசிவம் சில அதிகாரங்களை இவர்களுக்கு வழங்கி தன் ஆணைக்கு உட்பட்டு செயல்பட அனுமதி தந்திருக்கின்றது. இந்த கருத்தை கூறியவுடன் பிரம்மா, திருமால், ருத்திரன் போன்றோர்கள் வணங்கத்தக்கவர்கள் அல்லர் என்று முடிவு செய்து விடாதீர்கள். ஒரு நாட்டின் பிரதமரின் ஆணையை ஏற்று அதிகாரத்தை வெளிப்படுத்தும் ஒரு அமைச்சரை அவமானப்படுத்துவது என்பது பிரதமரையே அவமதிப்பதற்கு ஒப்பானது. எனவே அதிகார மூர்த்திகளை வணங்காமல் புறக்கணிப்பது என்பது சிவத்தையே புறக்கணிப்பதற்கு ஒப்பானதாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மூல பரம்பொருளாகிய சிவம் ஐந்து தொழில்களை இடைவிடாது ஓய்வின்றி செய்து வருகின்றது. இதை சாத்தியப்படுத்துவதற்காக சிவம் தன் ஆற்றலை பயன்படுத்துகிறது. இந்த ஆற்றலைத்தான் நாம் சக்தி என்று பெயரிட்டு வணங்குகின்றோம். எனவே சக்தி வழிபாடு என்பது பரசிவ வழிபாடுதான் என்ற உண்மையை உணருங்கள். பரசிவம் தன் ஆற்றலின் அல்லது சக்தியின் துணை கொண்டு அனைத்தையும் படைக்கின்றது. இதுதான் சிவத்தின் முதல் தொழிலான படைத்தல் தொழில். படைத்தல் என்று கூறியவுடன் சிவம் உயிர்களை படைத்தது என்று கருதாதீர்கள். இங்கு படைத்தல் என்று கூறுவது உயிருக்கு பொருத்தமான உடலை படைப்பது, பொருத்தமான உலகங்களை படைப்பது என்று பொருள். உயிர்களை சிவம் படைத்தது என்று பலர் கூறி வருகின்றார்கள். இது ஒரு பிழையான புரிதல். உயிர் எனப்படுவது சிவத்தைப் போலவே என்றும் உள்ள நித்திய பொருள். எனவேதான் பதியினைப் போல் பசு பாசம் அனாதி என்று திருமூலர் பாடினார். என்று நீ அன்று நான் உன் உடைமை அல்லவோ என்று தாயுமான சுவாமிகளும் பாடினார். உயிர்களுக்கு பொருத்தமான உடலை படைத்தாகிவிட்டது, பொருத்தமான உலகங்களையும் படைத்தாகிவிட்டது. தற்போது படைத்தவைகளை ஒரு குறிப்பிட்ட கால எல்லை வரை நிலைநிறுத்தி பாதுகாக்க வேண்டும். இதுதான் சிவத்தின் இரண்டாம் தொழிலான காத்தல் தொழில். பாதுகாப்பு கால எல்லை முடிவுக்கு வந்த பிறகு படைத்து காத்த அனைத்தையும் ஒடுக்க வேண்டும். எனவே ஒடுக்குதல் என்பது சிவத்தின் மூன்றாம் தொழில். இவ்வாறு ஒடுக்கியவற்றை மீண்டும் தோற்றுவிக்க வேண்டிய பொறுப்பும் சிவத்திடம்தான் உள்ளது. சிவத்தின் ஐந்து தொழில்களில் படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் பற்றி கூறிவிட்டீர்கள். மீதமிருக்கும் மறைத்தல், அருளல் தொழில்களைப் பற்றி கூறவில்லையே என்று கருதுகின்றீர்கள். விடையை பார்ப்போம். மறைத்தல் தொழில் என்பது காத்தல் தொழிலுக்கு உள்ளேயே நடக்கும் சூட்சும தொழில். அதாவது கால எல்லைக்கு உட்பட்டு உடலோடு வாழுகின்ற வாழ்க்கையில் முந்தைய பிறவிகளின் அனுபவ பதிவுகள் குறுக்கீடுகள் ஏதும் வராமல் பார்த்து கொள்வதுதான் மறைத்தல் தொழில். இந்த மறைத்தல் தொழிலை சிவம் செய்ய தவறினால் நம்மால் எந்தவித புதுமையான அனுபவங்களை பெற இயலாது. மறதி என்ற ஒன்று இல்லை என்றால் வாழும் வாழ்க்கையே நரகம் என்றுணர்ந்த சிவம் பெருங்கருணையுடன் மறைத்தல் தொழிலை செய்கின்றது.
இறுதியாக உள்ள மிகச் சிறப்பான ஐந்தாவது தொழில் அருளல் தொழில். உயிர்கள் பல பிறவிகளில் பயணித்து அனுபவங்களைப் பெற்று நிறைவு அடைந்த பிறகு உண்மைகளை உள்ளது உள்ளபடி உணர்ந்து ஞானத்தை பெறுகின்றது. இவ்வாறு நிறைவினை அல்லது முழுமையை எட்டிய உயிர்களை மீண்டும் பிறவிச் சுழற்சிக்குள் தள்ளுவது தர்மமாகாது. எனவே பக்குவப்பட்ட உயிர்களுக்கு வீடுபேறு என்ற பேரின்பத்தை பரிசாக வழங்கி தன்னுடன் கலக்கச் செய்வதுதான் சிவத்தின் அருளல் தொழில். இதுவரை கூறப்பட்ட ஐந்து தொழில்களில் நான்கு தொழில்களை அதிகாரமூர்த்திகள் வழியாக சிவம் செய்விக்கின்றது. பிரம்மா மூலம் படைத்தல், திருமால் மூலம் காத்தல், ருத்திரன் மூலம் அழித்தல், சதாசிவன் மூலம் மறைத்தல் தொழிலை செய்வது சிவமே என்ற புரிதல் வரவேண்டும். இறுதிக்கும் இறுதியாக உள்ள வீடுபேறு அருளக்கூடிய அருளல் தொழிலை சிவமே நேரிடையாக தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு செய்கின்றது. அருளல் தொழிலுக்கு என்று அதிகாரமூர்த்தி ஏதும் இல்லை. ஒருவருக்கு தரவேண்டிய பணத்தை காசோலையாக தயார் செய்து உரிய தொகையை எழுதி யாருக்கு தரப்பட வேண்டும் என்ற பெயரையும் எழுதி தேதியையும் குறிப்பிட்டு தயார் செய்பவர்கள் ஊழியர்கள். அந்த காசோலையில் கையொப்பம் இடுவதா வேண்டாமா என்று முடிவு செய்பவர் முதலாளி. அதுபோல நம்முடைய வாழ்க்கை என்ற வங்கி காசோலையில் முத்திக்கு தகுதி என்று எழுதுபவர்கள்தான் பிரம்மா, திருமால், ருத்திரன் போன்றோர். முத்தியை வழங்கலாமா அல்லது வேண்டாமா என முடிவு செய்வது சிவம். வழங்கலாம் என்ற சிவத்தின் முடிவுதான் அருளல் தொழில். இத்தகைய சிறப்பு மிக்க ஐந்து தொழில்களையும் செய்ய சிவத்திற்கு ஆற்றல் வேண்டுமல்லவா? இந்த ஆற்றலைத்தான் சக்தி ரூபமாக உருவகம் செய்து வெவ்வேறு பெயர்களை சூட்டி வழிபடுகின்றோம் என்று உணர்ந்து நவராத்திரி விழாவினை கொண்டாடி மகிழுங்கள். தொழில் என்ற வார்த்தைக்கு இன்று நாம் கூறும் பொருள் சிவத்தின் ஐந்து தொழில்களுக்கு பொருந்தாது. பயன் நோக்கத்தோடு அல்லது வியாபார நோக்கத்தோடு செய்கின்ற செயல்களை எல்லாம் தொழில்கள் என்று கூறி பழகிவிட்டோம். ஆனால் தொழில் என்றால் பயன் நோக்கம் இல்லாச் செயல் என்று பொருள். சிவம் செய்கின்ற ஐந்து தொழில்களில் பயன் நோக்கம் ஏதுமில்லை என்பதால் தொழில் என்ற வார்த்தை சிவத்தின் ஐந்தொழில்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்று கூறுகின்றேன். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனை, சக்தி ரூபங்களை என்னுடைய சிரம் தாழ்த்தி வணங்கி இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளத்துடன்.